என் தங்கப்பிள்ளையே, இன்று உன் தாயானவள் நான் கொண்டு வந்திருப்பது ரகசியம். இது வராகி உனக்கு கொடுக்கின்ற வாழ்க்கைக்கான மிகப்பெரிய வெற்றிக்கான ரகசியம். நாளைய தினம் உன்னுடைய வாழ்க்கையில் நீ சந்திக்கக்கூடிய இரண்டு ஆண்களும் ஒரு பெண்ணும் உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய விஷயத்தை நடத்தி கொடுக்கப் போகிறார்கள். இதில் ஒருவர் அமைதியான குணம் கொண்டவர், இன்னொருவர் அமைதியும் ஆக்ரோஷமும் சேர்ந்து கொண்டவர். ஆனால் நான் சொல்லக்கூடிய இந்த பெண் ஆடாத ஆட்டத்தை ஆடக்கூடியவள். தன் எதிரில் யார் வந்தாலும் அவர்களை ஒரு கை பார்க்காமல் சென்று விட மாட்டாள். என் குழந்தையே, இப்படிப்பட்ட இந்த மூன்று பேரையும் நாளை நீ நிச்சயமாக சந்திக்கத்தான் போகின்றாய். அது மட்டுமல்லாமல் இவர்கள் உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய விஷயத்தையும் நடத்தி கொடுக்கத்தான் போகின்றார்கள். யாரும் காரணமில்லாமல் ஒருவர் வீட்டுக்கு செல்வதில்லை. ஒன்று நல்லதை நடத்தச் செல்வார்கள் அல்லது கெடுதலை நடத்தச் செல்வார்கள். எதை நடத்தினாலுமே நிச்சயமாக இதிலிருந்து உனக்கு ஏதோ ஓர் அனுபவம் கிடைக்கும். அதை பெற்றுக்கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் நீ பல நல்ல காரியங்களை அடைய வேண்டும். புத்திசாலிக்கும் திறமைசாலிக்கும் எல்லா இடத்திலும் மதிப்பும் மரியாதையும் குறைவுதான். ஏனென்றால் அவன் யார் சொல்வதையும் கேட்டு நடக்க மாட்டான். அவன் திறமையை மட்டுமே நம்பிக்கொண்டிருப்பான். அப்படி உன்னுடைய திறமையை மட்டுமே நம்பி இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் எந்த ஒரு காரியத்திற்குமாக தெய்வத்தை மட்டுமே தனக்கு துணையாக கொண்டு ஒவ்வொரு விஷயங்களையும் செய்ய நினைக்கின்ற என் குழந்தை, நிச்சயமாக நீ விரும்பியது போல இந்த வாழ்க்கையில் எல்லா நிலையையும் சரியாக பெற வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது என்றே சொல்ல வேண்டும். எவ்வளவுதான் இந்த வாழ்க்கையில் நம்மால் தாங்கிக் கொள்ள முடியும், எவ்வளவுதான் கஷ்டங்களை நாமும் தூக்கி சுமக்க முடியும் என்று சொல்லி என் குழந்தை நீ மனம் பதறியது எல்லாம் போதும். இனியாவது என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி நீ தேவையில்லாமல் மனம் வருந்தி கொண்டிருக்காமல் உனக்காக உன் முன்னால் நிற்கின்ற இந்த மாற்றங்களை எல்லாம் நீ என்னவென்று கவனமாக தெரிந்து கொள்ள தயாராகிவிடு. எப்பொழுதும் எதையும் தொலைத்து விட்டோம் என்று சொல்லி கலங்காதே. நிச்சயமாக உனக்கான நன்மைகளை நான் நடத்தி கொடுக்கும் நேரம் வந்து விட்டது என்றே சொல்ல வேண்டும். உன் அம்மா உன் முன்னால் நின்று ஒன்றை சொல்லும் பொழுது அதை எக்காரணத்தை கொண்டும் என் பிள்ளை நீ நினைத்து கலங்கக்கூடாது.
ஒரு வெற்றிக்கு உன்னை நான் அழைத்துச் செல்லும் காலம். இனி என்ன நடந்தாலும் அதிலிருந்து நீ விரும்பியதை பெறக்கூடிய நேரம். உன்னோடு நான் இருக்கும் வரையிலும் நீ எதற்காகவும் கலங்கிவிட வேண்டிய தேவைகள் உனக்கு நிச்சயமாக கிடையாது. எப்பேற்பட்ட விஷயங்களானாலும் என் பிள்ளை, நீ எதிர்பார்த்த ஒவ்வொன்றையும் உன்னுடைய வாழ்க்கையில் நான் சர்வ நிச்சயமாக நடத்திடுவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. கலங்காத நேரம் உனக்கு என்னவெல்லாம் நடக்கும் என்பது நீ சற்று யோசித்து பார்த்தாயானால் நிச்சயமாக சுற்றி இருக்கின்ற போலி மனிதர்களையும் நீ அடையாளம் கண்டு கொள்வாய். என் குழந்தையே, எப்பொழுதுமே உனக்கு என்ன நடந்தாலும் நான் இருக்கும் இந்த நேரம் நீ எல்லாவற்றையுமே சரியாக உணர வேண்டும். நான் சொல்கின்ற ஒவ்வொரு வார்த்தைகளும் உன் மனதிற்குள் பதிய வேண்டும். மனதில் ஒன்றும் வார்த்தையில் ஒன்றும் பேசுகின்ற மனிதர்கள் உன்னை சுற்றி இருக்கும் நேரம் என் பிள்ளை சூழ்ந்து வருகின்ற துன்பங்கள் அத்தனையும் உனக்கு இவர்களை என்னவென்று உணர்த்தும். யாரை நாம் நம்பி இருக்கிறோமோ, யாரை இந்த வாழ்க்கையில் நாம் அதிகமாக நமக்கானவர்கள் என்று யோசிக்கிறோமோ, அவர்களால் இந்த வாழ்க்கையில் நமக்கு பெரிய பெரிய பிரச்சனைகள் எல்லாம் வந்து போயிருக்கும். அப்பொழுதும் கூட அதை கண்டு காணாமல் இருந்திருப்பார்கள். எல்லா விஷயங்களிலும் இந்த வாழ்க்கை உன்னை இப்படித்தான் பதம் பார்த்து விட்டது என்று நீ சற்று புரிந்து கொள்ள வேண்டும். சூழ்ந்து வருகின்றவர்களையும் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று முதலில் நீ புரிந்திருக்க வேண்டும். உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு மாற்றங்களையும் என் பிள்ளை நீ கவனமாக என்னவென்று தெரிந்திருக்க வேண்டும். செய்ய நினைப்பது யார் என்பதும் இந்த வாழ்க்கையை வேண்டும் என்றே உன்னை பதம் பார்க்க நினைப்பது யார் என்றும் நீ எப்பொழுதும் கவனமாக உணர்ந்திட வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு வரக்கூடிய சோதனைகளும் இன்னல்களும் ஒன்றுமில்லாமல் போகும்படி நான் உனக்கு உறுதுணையாக நிற்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை நாளுமே என் பிள்ளை பட்ட வேதனைகளிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீ மீண்டு வந்து கொண்டிருக்கிறாய் என்றால் இனி நடக்கக்கூடிய எல்லாமும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, உன் தாயானவள் ஒவ்வொரு மாலையிலும் உன்னோடு பேசுகின்ற சில விஷயங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டங்களை நிச்சயமாக கொடுத்து விட வேண்டும். நிச்சயமாக உனக்கு வேண்டிய விஷயங்களை எல்லாம் நல்லபடியாக நடத்திவிட வேண்டும் என்பதற்காகத்தான் நீ கலங்கிய உன்னுடைய கலக்கங்களுக்கெல்லாம் தீர்வுகள் கிடைக்க வேண்டும். நீ பதறிய உன்னுடைய பதற்றத்திற்கெல்லாம் உனக்கு சரியானதொரு முடிவு நிச்சயமாக கிடைக்க வேண்டும்.
என்னவென்றும் ஏதுவென்றும் என் பிள்ளை நீ உணரும் நேரம். இனி ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் சர்வ நிச்சயமாக என் குழந்தை நீ பெற்றுக்கொண்டு வாழ வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. எதற்காக வெல்லாமோ இந்த வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்கள் வந்திருக்கலாம். ஆனால் ஒருபொழுதும் என் குழந்தை இந்த கஷ்டங்களை எல்லாம் எதிர்கொண்டு நீ வாழ வேண்டும் என்று நினைத்திருந்தாயானால் நிச்சயமாக எல்லாமுமே உனக்கு சரியாக நடப்பதை உன்னால் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் புரிந்து கொள்ள முடியும். இனி எந்த நேரம் உனக்கு என்ன நடக்கும் என்று நினைத்து நீ கலங்குவதை விட்டுவிடு. உனக்காக எல்லாமும் உன்னை சுற்றி சரியாக நடக்கிறது. எந்த இடத்திலும் உனக்கு வேதனைகள் இல்லாதபடி இந்த வாழ்க்கை ஒவ்வொரு உண்மைகளையும் உனக்கு சரியாக கொடுக்கிறது. வேண்டும் என்று உனக்கு துன்பங்களை கொடுத்தவர்களும் கூட இப்பொழுதும் உன்னை விட்டு விலகி உனக்கான நன்மைகளையும் உனக்கான நல்ல மாற்றங்களையும் சரியாக தர தொடங்கிவிட்டார்கள் என்பதுதான் உண்மை. அப்படி இருக்கும் நேரம் என் பிள்ளை எந்த இடத்திலும் நீ கலங்காமல் இருந்து விட்டால் அது போதும். உனக்கு விரும்பியபடி எல்லாமுமே சந்தோஷங்களை கொடுத்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நான் எந்த இடத்திலும் உன்னை நினைத்து கலங்கியது கிடையாது. எந்த இடத்திலும் உன்னை தேடி என் பிள்ளை ஒருபோதும் நான் வருந்தியதும் கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் உனக்கு சரியானபடியான புரிதல்கள் இனி தொடர்ச்சியாக கிடைக்கும் பொழுது நான் சொன்ன இந்த மூன்று பேரையும் யாரென்று நீ தெரிந்து கொண்டால் நிச்சயமாக என் குழந்தை நீ பேரானந்தம் கொள்வாய். எப்பொழுதும் யாரையும் நீ தேடிச் சென்று உன்னுடைய அன்பை நிரூபிக்க நினைக்காதே. அதே நேரம் உன்னை தேடி வந்து உனக்கு அன்பு கொடுக்கின்றவர்களை ஒருபோதும் உதாசீனம் செய்யாதே. நான் எதனால் இதை சொல்கிறேன் தெரியுமா? என் குழந்தையே, இத்தனை நேரம் நான் உன்னிடத்தில் பேசுகின்ற விஷயங்கள் எல்லாமும் உனக்கு எதை சொல்லிக் கொடுக்கிறது தெரியுமா? என் குழந்தையே, உன்னோடு எப்பொழுதும் நான் இருக்கின்ற இந்த நேரத்தை என் பிள்ளை நிச்சயமாக நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நம்மை சுற்றி என்ன நடக்கிறது என்றாலும், நம்மை சுற்றி ஏது நடக்கிறது என்றாலும் இதையெல்லாம் என் பிள்ளை நீ கவனமாக என்னவென்று தெரிந்து கொண்டிட வேண்டும். எப்பொழுதுமே நமக்கென வருகின்றவர்கள் எந்நாளும் நம் வாழ்க்கையில் நமக்கு உறுதுணையாக இருப்பவர்களை நாம் கைவிட்டு விடக்கூடாது என்றுதான் உன் அம்மா சொல்கின்றேன்.
இன்று நான் சொல்லக்கூடிய இந்த விஷயம், இந்த மூன்று பேர் வாழ்க்கையில் எப்பொழுதுமே நீ நினைத்து கூட உன்னிடம் வந்தவர்கள் கிடையாது. ஆனால் இன்று அவர்களாகவே உன்னை தேடி வர வேண்டும் என்று நினைக்கிறார்கள் என்றால் இது நீ செய்த பாக்கியம் அல்லவா? இந்த பாக்கியத்தை விட்டுவிடாதே என் குழந்தையே. நாளைய விடியல் நவராத்திரியினுடைய இரண்டாம் நாள். அது மட்டுமல்ல, நாளைய விடியல் மங்கள செவ்வாய் கிழமையினுடைய விடியல், சந்திர தரிசனத்தினுடைய விடியல். அப்படியானால் சந்திர பகவானையும் முருகப்பெருமானையும் துர்க்கை அம்மனையும் நாளை உன் இல்லத்தில் நீ காண வேண்டிய நாள். என் குழந்தையே, இவர்களினுடைய அருளாசிகள் உனக்கு நிச்சயமாக நல்லபடியாக கிடைக்கப் போகின்ற நாள். என்ன நடந்தது என்றாலும் ஏது நடந்தது என்றாலும் இந்த நேரம் உனக்கு நான் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் உனக்கு சரியானபடி மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும் என்று நீ உணரப்போகின்ற நாள். உனக்கு எல்லாமுமே சரியாகவே நடக்கப் போகிறது. இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களுமே உனக்கு சரியாகவே கிடைக்கப் போகிறது. இனி என்னவென்றும் ஏதுவென்றும் என் பிள்ளை எதையும் யோசித்து இனிமேல் நீ வருந்துவதற்கு ஒன்றுமில்லை. நீ யோசிக்கின்ற விஷயங்கள் அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய புரிதலை இனி சர்வ நிச்சயமாக உனக்கு கொடுக்கத்தான் வேண்டும். என்ன நடந்தாலும் சரி என் பிள்ளை, ஏது நடந்தாலும் சரி, இனி என்னாலும் நீ எதற்காகவும் கலங்காமல் எப்பொழுதும் நம்மை சுற்றி வருகின்ற தெய்வங்களின் அருளாசிகள் நமக்கு கிடைக்கப் பெற்றால் போதும் என்று சொல்லி நீ மனமகிழ்ச்சியோடு இருந்து விட்டால் அது போதும். இனி எப்பொழுதுமே என் பிள்ளை நீ சரியான எண்ணம் கொண்டு இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்ந்து காட்டுவாய் என்பதனை மறந்து விடாதே. என்னாலும் உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று நீ எப்பொழுதும் யோசிக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களுமே உனக்கு சரியான புரிதலை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அம்மா சொன்ன வார்த்தைகளை கேட்டு என் பிள்ளை நீ நிச்சயமாக நடப்பது உண்மை என்றால் நாளைய விடியல் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் அத்தனை தெய்வங்களினுடைய அருளாசிகளோடு உனக்கு மிகப்பெரிய புரிதலை நிச்சயமாக கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்கத்தான் செய்யும் என்பதனை நீ மறந்து விடாதே. ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக என்று, ஓம் கந்தா போற்றி கடம்பா போற்றி என்று என் குழந்தை நாளைய தினம் நீ சொல்லும் நேரம் கந்தனும் சந்திரனும் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடத்துகின்ற அதிசயத்தை நீ என்னவென்று கண்டுகொள்வாய். அது மட்டுமல்லாமல் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற சில விஷயங்கள், பல தீமைகள் உன்னை விட்டு அழியாமல் உன்னை துன்பப்படுத்தி கொண்டிருக்கும் நேரம் நாளைய தினம் துர்க்கை அம்மனினுடைய அருளாசிகள் உனக்கு கிடைக்கப் பெற்று நிச்சயமாக நீ நினைத்த பல விஷயங்களை உன்னுடைய வாழ்க்கையில் நீ சாதிக்கப் போகிறாய். என் பிள்ளையே, நமக்கு நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடந்து நம்முடைய வாழ்க்கையை நல்லபடியாக மாற்றி கொடுக்கும் இந்த நேரம் எதையும் நினைத்து என் பிள்ளை நீ வருந்தி தவிக்காதே. எந்த சூழ்நிலையை நினைத்தும் என் பிள்ளை நீ வேதனைப்படாதே. நிச்சயமாக எல்லாவற்றையும் எதிர்கொள்கின்ற மனதைரியம் உனக்குள் பிறந்து எல்லா மாற்றங்களையும் உனக்குள் கொண்டு வருகின்ற இந்த நேரம் உனக்குள் வந்து இனி ஒவ்வொன்றாக உன்னை சூழ்ந்து வந்து உனக்கான நம்பிக்கையை உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாமல் ஒவ்வொன்றையும் தெளிவாக புரிந்து கொண்டாலே அது போதும். அம்மா சொல்ல வந்த விஷயம் உனக்கு இப்பொழுதாவது புரிகின்றதா? என் பிள்ளையே, எந்த இடத்திலும் நம் வாழ்க்கையில் யார் துணை இல்லை என்றாலும் தெய்வத்தின் துணை நமக்கு இருக்கின்றது. அப்படியானால் அவர்களை நினைப்பது உன்னுடைய கடமையல்லவா? நீ அவர்களை மறந்து நின்றால் உன்னை தேடி வந்தும் எந்த பலனும் இல்லை என்று சொல்லி அவர்கள் உன்னை விட்டு விலகிச் சென்று விட்டால் என்ன செய்வாய்? உண்மையாகவே நீ தேடிச் செல்லாமல் தெய்வமே உன்னை தேடி வரும் பொழுது நீ எந்த இடத்திலும் உன்னுடைய வாழ்க்கையை ஒருபோதும் விட்டுவிடக்கூடாது. எந்த சூழ்நிலையிலும் உனக்குரிய நம்பிக்கையை நீ நிச்சயமாக என்னவென்று தொலைத்து விடக்கூடாது. உனக்காக நான் வரும் நேரம், என்னாலும் உனக்கே உனக்கென நான் தருகின்ற நேரம், இனி அத்தனையையும் சேர்ந்து உனக்கு இந்த வாழ்க்கையில் பேரதிசயத்தை நடத்தி கொடுக்க வருகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கை கொண்டு என் பிள்ளை நல்லதை எல்லாம் நீ நிச்சயமாக நல்லபடியாக உன் எதிர்காலத்தை நோக்கி பயணம் செய். எந்த இடத்திலும் உன் அம்மா உனக்கு கை கொடுக்க வருவேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எதுவுமே செய்யாமல் வீணாகும் வாழ்க்கையை விட எதையாவது செய்யும் பொழுது ஏற்படும் தவறுகள் உன்னை சீர்படுத்தி முன்னுக்கு எடுத்துச் செல்லும். ஒருபோதும் நம்பிக்கையை இழக்காதே. எதுவும் செய்யாமல் இருந்து விடாதே. எதையாவது செய்தால்தான் உனக்கு இந்த வாழ்க்கை ஒவ்வொரு பாடங்களையும் கற்றுக் கொடுக்கும். நாளைய வாழ்க்கை கொண்டு வரும் அதிசயங்கள் உனக்கு தெரியாதல்லவா? அதனால் தான் அம்மா மீண்டும் மீண்டும் உன்னிடம் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நாளை என்ன நடக்கும் என்று தெரியாமல் இன்று நீயாகவே எந்த ஒரு விஷயத்திலும் ஒரு முடிவுக்கு வந்து விடாதே. சரியானபடி நடக்கும் எல்லாமும் நல்லபடியாக உன் வாழ்க்கையை உனக்கானதாக மாற்றிக் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.